Hi friends, Sunday morning vlog தான். எல்லாருக்குமே ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு தோணும். ஆனால் எனக்கு மட்டும் என்னென்னு தெரியல, அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் தான் சுறுசுறுப்புமே கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. காலையில் எழுந்தோட பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு எப்போதும் போல் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா தீபம் வச்சுட்டு இந்த நாளை வந்து நல்ல நாளாக அமையணும்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே வந்து தீபம் வச்சிடுறது. அந்த தீபம் வச்சுட்டு ஒரு 2 நாள் நம்ம தீபம் வைக்கலைன்னா நமக்கு மனசுக்கு ஏதோ பெரிய ஒரு கஷ்டம் வந்தது மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த காலையில் எழுந்துச்சி சீக்கிரமே அந்த தீபம் வைக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். நம்ம தொடர்ந்து தீபம் வச்சுட்டு திடீர்னு ஒரு 2 நாள் வைக்கலன்னு வச்சுங்களேன், அது என்னமோ பெரிய மன கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து வரும். யார் யாரெல்லாம் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பூஜை அறைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து தீபம் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து பிரசாதமாக பால் தான் இருந்தது, அதுவுமே காய்ச்சி வச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ தான் இன்றைக்கி வந்து போட்டிருந்தேன். மழைக்கு வந்து மழை இன்னமும் விடுற மாதிரி தெரியல. போன திங்கக்கிழமை பிடிச்ச மழை தான் இன்னமும் வந்து பேஞ்சிட்ருக்கு. இப்போ வாய்ஸ் போடும்போது கூட சரியான மழை. அப்புறம் வந்து மாடி கொஞ்சம் போய் கொஞ்சம் ரிலாக்ஸாக பூக்களுமே பறிச்சுட்டு வந்துட்டேன். மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான்வெஜ்லாம் எடுக்கல. புதன்கிழமை பாப்பா பிறந்த நாள் வருது, அதனால இந்த சிம்பிளாக ரசம் வச்சுட்டு மழைக்கு இதமாக கொஞ்சம் பீன்ஸு கேரட்டு போட்டு பொரியல் வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி விளாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். விளாக் பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தா அனைவருக்குமே.